முனியப்பன், நீங்க கையில வச்சுக்கிற ரெண்டு பேர் கொடியாடுங்களா?
வணக்கம்ண்ணா. ஆமா, ரெண்டு குடியா தானே.
எத்தனை நாள் கொடியாடுங்க?
ஆனா ரெண்டரை மாசம் இருக்கும்ண்ணா.
ரெண்டரை மாசம். அப்புறம் மேய்ச்சல் பக்கத்துக்கு வந்திருக்கீங்க.
மேய்ச்சல் பக்கம் நல்லா சுத்தமாக பால் தேவையில்ல.
சரி, ஓகே ஓகே. எப்படி எந்த ஊர் சரிங்க? இந்த தூத்துக்குடி அப்படிங்களா?
தூத்துக்குடி எட்டாயிரம் ஆமாண்ணா.
நீங்க அங்க போய் வாங்கிட்டு வருவீங்களா? அங்கதான் வாங்குவீங்க?
ஆமா, அங்கதான் வாங்கணும்.
இல்ல உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறதுக்கே வாங்க போறீங்களா?
கொண்டு வரலடா. நான் நேரில் நேரில் பார்த்து எடுத்தா தானே கொஞ்சம் திருப்தி இருக்கும்.
நீங்களே பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஓகே ஓகே ஓகே. அப்புறம் கம்மியா தான் கொடியாடு கொண்டு வருவீங்க. நேர்ல ஒரு நிறைய கொண்டு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல.
ஆனா நேர்ல அதிகம் இது வ- தர மாட்டாங்கண்ணா.
ஆ, அளவா எடுத்துக்கிறீங்க.
அளவா எடுத்துக்கணும்ண்ணா.
ஓகே, நம்ம வீடியோ போட்டு நிறைய பேர் உங்களுக்கு காலு.
ஆ, நிறைய வந்து எடுத்துக்கிறாங்கண்ணா.
சரி, இந்த கொடியாடு ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாங்க?
ஆனா பத்தாயிரத்தி ஐநூறுவா சொன்னா ஒன்பது ஐநூறுவா கொடுத்துருவேண்ணா.
பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றீங்க, ஒன்பது ஐநூறு, ஆயிரம் ரூபாய் கம்மி பண்றீங்க.
ஆமாண்ணா, ஆயிரம்.
குட்டிக்கு ஐநூறு ரூபாய் கம்மி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, குட்டிக்கு ஐநூறுரூவா வந்துடுங்க.
அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
அதுக்கு அந்த நூறு இரநூறு கம்பெனிக்கு நேரில் வந்தீங்கன்னா.
இப்ப ரெண்டு ஒரு ரெண்டு மூணு நாளாவே மேல மழை இருக்கு.
ஆமாண்ணா.
இந்த தரத்துல இந்த மாதிரி டைம்ல எப்படி குட்டி சேல்ஸ் ஆகுதா?
இல்லை, கொஞ்சம் மந்தமாக தானே போயிட்டு இருக்கு.
மந்தமா தான் போயிட்டு இருக்குங்களா?
ஆமாண்ணா.
சரி, இது ஃபைனலா ஒன்பதாயிரத்தி ஐநூறு, ஒரு ஐநூறு ரூபாய் இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாண்ணா. இல்லை, நூறுரூவா இரநூறுவா கம்மி பண்ணிக்கிறேண்ணா. அவ்வளோ தூரம் கம்மி பண்ண முடியாதுண்ணா.
சரி, இந்த வாரம் கொடியாடுகள் அதிகமா இல்ல வேற சேலம் கருப்பு அந்த மாதிரி?
சேலம் கருப்பு தானே அதிகம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆ ஆ கிடைக்கும்ண்ணா.
ரெகுலரா கிடைக்குமா இந்த கொடியாடு? உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளே தரோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஆ சரிங்க.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.